ஹாய், கிச்சன்லேயே நிற்கிறேன் இன்றைக்கின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை. பிரியா நேற்று வந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஊர்லேருந்து காலையிலேயே ஏதோ பர்ச்சேஸ் போயிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சேலத்துக்கு போயிட்டாங்க. போகும்போது என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க, மதியத்துக்குன்னா லஞ்சுன்னு கேட்டதுக்கு நாங்கள் வந்துடுவோம் ரெண்டு மணிக்கெலாம், ஒரு மணிக்கெலாம் வந்துடுவோம், நாங்கள் வந்து செஞ்சுக்கிறோம். சிம்பிளாக கூட இந்த தக்காளி சாதம், ஒரு ஃப்ரைட் ரைஸ், அந்த மாதிரி லெமன் ரைஸ் எதனா ஒன்று செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பழுது இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ வச்சாங்க பழுது. ஆ இருக்குது பழுதும் மோரும் வச்சுட்டு இது நீங்கள் சாப்பிட்டுங்க, மோர் இது ரெண்டை வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, இவங்க என்ன சாப்பிடுவாங்க வந்து, ஏன் இவங்களை கஷ்டம் கொடுக்குறது, வந்து லெமன் ரைஸ் தக்காளி சாதம் சீக்கிரம் செஞ்சுடுவாங்க ஒரு பத்து நிமிஷத்தில், எதுக்கு அதை கஷ்டப்படுறது? சரி, இவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நானே ஒன்று பண்ணலான்ட்டேன். பண்ணேன். ஒயிட் ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஒரே ஆளாக செஞ்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் கேமரா ஸ்டாண்டெல்லாம் இல்லைங்களா, எல்லாம் அங்கே இருக்குது. சரி, நானே தான் எடுக்கணும், நானே தான் முன்ன எடுக்க முடியும். ஒயிட் ரைஸு என்னால் சமைக்க மட்டும் தான் முடியும், அதை எடுக்க முடியல வீடியோவை. வேணும் இன்னொரு முறை நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தா எப்படி எப்படி செய்யுதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் திருப்பி அதே மாதிரி ஒன்றா செஞ்சு காட்டுறேன். நானே செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு, அம்மா கூட மலரம்மா கூட கிடையாது, நானே செஞ்சு காட்டுறேன். சாப்பாடு வடிச்சிட்டேன், கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். சரி என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணேன். பீர்க்கங்காய் காலையில் சந்தைக்கு போயிட்டு வரும்போது காமிச்சிருப்போம் உங்களுக்கு. அதில் தான் பீர்க்கங்காய் எடுத்து கூட்டு வச்சுட்டேன். கடலப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு, கொஞ்சம் பருப்பு அதுலேயே எடுத்து வச்சுக்கணுங்க. சரி, பிரியா இந்த கார வடை, அதாவது நம்ம மசாலா வடை சொல்கிறீங்களா, அது ரொம்ப பிடிக்கும். உளுத்த வடையை விட கார வடை பிடிக்கும். ஏன்னா அதை பிடிச்சி சக்கரை போட்டு தின்னு தின்னுவா, அதுக்காக அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஒரு பத்து வடை வந்ததுங்க. அந்த நான் எடுத்து வச்ச கடலப்பருப்பில் ஒரு பத்து வடை வந்தது. சரி, அது வரைக்கும் ரெடி பண்ணி தட்டி போட்டுக்கலாம். நானே எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். கீரை வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அஞ்சு கட்டு பத்து ரூபான்னு சொல்லி வாங்கினேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கீரை எடுத்து வச்சுட்டு எதனா குழம்பு எதனா செஞ்சு நான் கொஞ்சமாக எடுத்து தேங்காய் துருவி பருப்பு போட்டு ஒரு பொரியல். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்களான்னு தெரியும். இப்போ எனக்கு மோர் சாதம் இருக்குது, பழைய சாதமும் மோரும் இருக்குது. இதுவும் வடையை வச்சு சாப்பிட்லாம், இந்த கீரையை வச்சு சாப்பிட்லாம். காம்படிஷன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அவங்க வரத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் செஞ்சு முடியணும்னு செஞ்சுட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டேன் எங்கே வந்திருக்கீங்கன்னு. ஓமலூர் தாண்டிட்டாங்களாம், எப்படியும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க, சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு விட்டுட்டேன். இதுதாங்க என்னால் இன்றைக்கி முடிஞ்சது சிம்பிளான விஷயம். இது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு இது எப்படி செய்யணும்னு தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி அதை தனியாக செஞ்சு காட்டுறேன் ஒரு வீடியோவில். பாருங்கள், ஒயிட் ரைஸ், பீர்க்கங்காய், கடலப்பருப்பு போட்டு கூட்டு, அதுலேயே கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சதில் வடை, தேங்காய் துருவி போட்டு கீரை பொரியல். இது வரைக்கும் இன்றைக்கி நாலு ஐட்டம், இந்த மூணு ஐட்டம் நம்ம செஞ்சுருக்கோம். சாப்பாடோடு சேர்த்து நாலு ஐட்டம் செஞ்சுருக்கேன். ஹாய், ஒன்றும் இல்லைங்க, அப்படியே ஃப்ரெண்டை பக்கத்துக்கு ஒரு இடத்துக்கு போனேன். பக்கத்தில் பக்கத்தில் ஒரு வில்லேஜுக்கு ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போனேன். போனால் அந்த ஊரில் நீ சந்தை. சரி, அம்மாவுக்கு எதுவும் சொல்லலை, எப்படியும் வீட்டில் நம்மளுக்கு தெரியல காய்கறிலாம் எதுவும் இல்லைன்னு. சரி வாங்கிட்டு வரலாம், நம்மளே ஒரு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு கணக்கு போட்டேன். இது பாருங்கள், எங்கள் பொண்ணு ஒரு வந்திருக்கா ஊர்லேருந்து. சரி பார்த்தோன்னா ஒரு நாலஞ்சு காய்கள்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்கள், மூணு நாலு அஞ்சு கட்டு பத்து ரூபாங்க.
போ. ஏய் உண்மையாவா? என்ன இது?
அஞ்சு கட்டு பத்து ரூபா. நான் கூட ரெண்டு கட்டு வாங்கலாம், ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அஞ்சு கட்டு பத்து ரூபா சார் நாங்கள். என்னங்க சொல்கிறீங்க, நான் அஞ்சு கட்டு பத்து ரூபா நாங்கள் வாங்கிட்டேன். அஞ்சு கட்டு பத்து ரூபாய்க்கு. சரி, அது எப்படி அஞ்சு ரூபாய்க்கு போய் கேட்குறதுன்னு வந்துட்டேன். இது இருபது ரூபாங்க பீர்க்கங்காய். அப்புறமா கேரட்டு இருபது ரூபா.
பத்து ரூபாவே இல்லையே.
மற்ற எல்லாமே பத்து பத்து ரூபா. பூ இருபது ரூபா. ஃபோட்டோக்கு போடலான்னு எங்கள் பொண்ணு போகும்போது நேற்றே கேட்டேன், அப்பா கடையில் எங்கன்னா வரும்போது நீ எங்கன்னா இருந்தால் வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வான்னு. மூணு பத்து ரூபா. இது மட்டும் தாங்க இருபது ரூபா. இதுவும் இது ரெண்டு தான் இருபது ரூபா. மற்ற எல்லா ஐட்டமும் பத்து பத்து ரூபா தான். இது பத்து ரூபா. வெண்டைக்காய் பாருங்கள் பத்து ரூபா.
பரவாயில்ல, வெண்டைக்காய் அவ்வளோ இருக்கே.
இன்னும் எடுக்கிறாரு இருங்க.
எனக்கே சாக்குன்னா நான் போனப்போ இப்படி ஒரு பை தான் வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு ரெண்டு பை வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
வெண்டைக்காய் பத்து ரூபாங்க இவ்வளோ வெண்டைக்காய். இது வெங்காயம், இது ரெண்டு பத்து ரூபா. சவ் சவ் நாலு பீட்ரூட்டு பத்து ரூபா. புளி இல்லைன்னாங்க அம்மா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, கொஞ்சமாக தான் இருக்குன்னாங்க, அதனால் வாங்கிக்கினேன். இது அரை கிலோ எழுபது ரூபா. வெங்காயம் மூணு கிலோ ஐம்பது ரூபா. பச்சை மிளகா பத்து ரூபா. இவ்வளோ பச்சை மிளகாவும் இதெல்லாம் பிரித்து எடுக்கணும். இப்போது பிரித்து தனித்தனியாக ஒரு கவரில் போட்டு வைக்கணும். அருமா அம்மா மிளகா வேணும்னு இருந்தாங்களா,
எவ்வளோ மிளகா அது?
அரை கிலோ எண்பது ரூபா.
அரை கிலோவா?
ம் அரை கிலோ எண்பது ரூபா. இது எழுபது ரூபா. சரி, கீரையிலே பார்த்தா பால் கீரை நல்லா இருந்தது.
பாலக்கீரை
பாலக்கீரை ரெண்டு கட்டு பத்து ரூபா.
நல்லா இருக்கு.
அதில் ரெண்டு கட்டு நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இதை வாங்கினேன். இது பத்து ரூபா, இந்த கீரை பத்து ரூபா. தக்காளி கொஞ்சம் சின்ன சைஸு, ரெண்டு கிலோ முப்பது ரூபா. வேறு இந்த சைஸ் கோலி குண்டி சைஸ் தான் இருக்குது.
ஆ நல்லா தான் இருக்கு, பெருசாக.
தக்காளி நல்லா இருக்குது, பொறுக்கி தான் போடுறோம் நம்ம, அவங்களாம் எடுத்துக்கல, நீங்கள் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறாங்க. நானாக தான் பொறுக்கி போட்டேன். அதில் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் காய் ஓட்டமாக இருக்கிற மாதிரி எடுத்தேன். முப்பது ரூபா இது. இவ்வளோ தாங்க நான் வாங்கிட்டு வந்தது இன்றைக்கி.
கீரை தான் பயங்கர ஹைலைட்.
ம் இந்த கட்டு தான் அஞ்சு கட்டு.
ஆமாம், அஞ்சு கட்டு பத்து.
இதுவுமே பரவாயில்ல.
இன்னொரு கீரை இருந்தது அரைக்கீரை, இது சிறுகீரை.
ஆ
அரைக்கீரை இருந்தது, அரைக்கீரை நாலு கட்டு பத்து ரூபா.
வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அதானே புளிக்குழம்பு.
எல்லாம் இவ்வளோ கீரை வாங்கிட்டோமோ, இன்னொன்றுத்துக்கு அந்த கீரையை வாங்குறது ஒரே முறையாக.
பாலக்கு இல்லாமல் நீ அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தா நல்லா இருக்கும்.
இது முதல்ல வாங்கிட்டேன் பாலைக்கு.
ஓஹோ,
அப்புறமா தான் அந்த பக்கம் போனால் இந்த கடை இருந்தது.
வெண்டை
சரி, ஒரு கட்டு பத்து ரூபா இருக்கும் வாங்கிக்கலான்னு தான் நான் கிட்ட போனேன். எவ்வளோ கீரைன்னு, அஞ்சு கட்டு பத்து ரூபான்னா. அஞ்சு கட்டா எப்படி என்ன, அஞ்சு கட்டு தாங்க பத்து ரூபான்ட்டு அஞ்சு கட்டு போட்டு பத்து ரூபா வாங்கிக்கினாங்க.
வெண்டைக்காய் தான் பிரியா கேட்டு இருந்துச்சு.
வெண்டைக்காய் ஆ பத்து ரூபா.
சூப்பர்.
அவ்வளோதாங்க. சிம்பிளான பட்ஜெட்டில் முடிஞ்சு போச்சு இந்த ஊர் சந்தை. சரி பார்த்தேன், கையில் எப்போ வண்டியில் ரெண்டு பேக் வச்சுமே தூக்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மாவுக்கு சந்தோஷம் மூஞ்சில், ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்களேன்னு. அப்போ ஒன்றும் நிறைய காய்ங்க வாங்கலை. சவுச்சோ இருந்தது, நூக்கு நூக்கல் இருந்தது, முள்ளங்கி இருந்தது.
பீர்க்கங்காய் தான் என்னவோ, பீர்க்கங்காய்
நானே தான் எடுத்துகிட்டு வந்தேன் பீர்க்கங்காய். இல்லை இல்லை அங்கே இருந்தது. சரி இந்த மூணு நல்லா இருந்தது, மூணு பத்து ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆ சாரி இருபது ரூபா.
இருபது ரூபா.
இது இருபது, கேரட் இருபது, இது எழுபது, அது எண்பது, ரெண்டு கிலோ முப்பது ரூபா.
ம்
மற்ற எல்லாம் பத்து ரூபா ஐட்டம் தான்.
சரி சரி.
இன்னும் பையன் தான் அந்த முள்ளங்கி அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். இடம் இல்லை. சரி வண்டி டிக்கியில் போட்டுக்கலாம் பார்த்தா வேணாம், அதுக்கு வரதுக்குள்ள அங்கேருந்து அடிக்கிற வெயிலுக்கு தீஞ்சிடும் காயெல்லாம் பழுத்துருவோன்னு விட்டு வந்துட்டேன்.
சரி, இப்போ இதை வச்சு என்ன பண்ண சொல்கிறேன் என்ன இன்னைக்கு சமையல்?
ஒன்றும் பண்ண சொல்ல, இதை வச்சு நீ என்ன பண்ணிக்கிறியோ பண்ணிக்கோ. இதை வச்சு அம்மா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. எதுவும் பண்ண வேணாம், உன்னால் என்ன முடியுமோ அதை செய்.
எது ஏன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எதுவும் பண்ண வேணாம்.
இல்லை உன்னால் எது முடியுமோ அதை. கீரை செய்யுதுன்னா கீரை செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு கீரை வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு நல்லாயிருக்கும்.
கீரை தான். இல்லை இல்லை, கீரை பொரியல் பண்ணிட்டு,
ம் கீரை பொரியல் போட்டு வேறு எதனா கூட்டோ சாம்பார் அந்த மாதிரி எதனா வச்சுக்கோ.
ம் கீரை மெயின் பொரியல், அப்புறம் வேறு எதனா பார்க்குறேன்.
ஓகே, எதனா ஒன்று செஞ்சுக்கோ. ஓகேவா? எடுத்து வச்சிடலாமா இதெல்லாம்?
ஆ, எடுத்து வச்சிடலாம்.
ஓகே, பாய்ங்க.